ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பட்டாணியை வச்சு தக்காளி சாப்பாடு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம் பிரியாணி சுவையில். இதுக்கு வந்து பச்சை பட்டாணி எடுத்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வந்து ஒரு ஏழு எட்டு எடுத்திருக்கேன். அரிசி வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டாக நானே இடித்து வச்சுருக்கேன். புதினா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பச்சை மிளகாய் நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா சுக்கு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சுக்கு ஒரு அஞ்சாறு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சோம்பு கொஞ்சம் கசகசா கொஞ்சம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வந்து இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் வந்து ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆயில் சூடாகட்டும், வெயிட் பண்ணுங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சோம்பு ஏலக்காயும் இதில் சேர்த்துக்கலாம். இவங்க கூட வந்து ஒரு பட்டை சேர்த்துக்கிறேன். மூணு வந்து ஒரு நாலஞ்சு கிராம் சேர்த்துக்கிறேன். இவங்களோடய வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். டூ மினிட்ஸ் கழித்து வெங்காயம், பச்சை மிளகா, புதினா இவங்களெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு வந்து ஓரளவுக்கு இஞ்சி பூண்டு வதங்கியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா ஆட் பண்ணிக்கலாம். புதினாவுக்கு அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் வெங்காயம் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கிறதுக்குலாம் நம்ம தக்காளியை கட் பண்ணி வச்சுக்குவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தக்காளியோடய நம்ம வந்து பச்சை பட்டாணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பட்டாணியும் சேர்த்தாச்சு. இதோட உப்பு கொஞ்சம் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த இதெல்லாம் வதங்கிட்டு வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நான் வந்து இப்போ கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவங்களை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு சொம்பு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து அரிசி போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரிசியும் சேர்த்து நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நம்ம வந்து ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையான பிரியாணி சுவையில் பட்டாணி தக்காளி சாதம் ரெடி. வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம வந்து இப்போ செஞ்சு முடிச்சிட்டோம். எப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ம் அவ்வளோ அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.